வணக்கம். என் பேர் அருண் சுவாமிநாதன். நான் ஒரு பதினேழு வருஷமாக மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருக்கேன். ராம ரவிக்குமாருங்கிறவர் சமீபத்தில் திருப்பரங்குன்றம் மலை மேலே உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்றுறது சம்மந்தமாக தாக்கல் செஞ்ச வழக்கில் மனுதாரருக்காக ஆஜரான வழக்கறிஞர் நான். அவ்வளோதானே? அப்புறம் ஆ அறுபடை வீடில் முதல் படை வீடு திருப்பரங்குன்றம். தமிழ் கடவுள் முருகன்கிறவுடைய முதல் படை வீடில் அந்த பாறைக்குள்ளே குடவரை கோவிலில் முருகன், சிவன் உட்பட ஐந்து கடவுள்களுக்கான சன்னதிகள் இருக்குது. அதில் அது இயல்பாகவே அது வந்து லிங்கம் மாதிரியான ஒரு மலையாக இருந்தால் கூட அது வந்து ஏற்கனவே உள்ள தீர்ப்புகளில் அந்த மலையே லிங்கம் அப்படின்னு ஜட்ஜ்மெண்ட்லாம் இருக்குது, ஆயிருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஜட்ஜ்மெண்ட்டில். ஆனால் அது வந்து அருணகிரிநாதர் பாடினதுக்கப்புறம் அது வந்து முதல்ல அது ஒரு அறுபடை வீடுகளில் ஒன்றாகவும் திருமுருகாற்று படையில் அது முக்கியமான ஒரு ஸ்தலமாகவும் இருக்குது. மலைகளோட எல்லா இடங்கள்லையும் தமிழ் மரபுப்படி உச்சியில் தீபம் ஏற்றுறது வழக்கம். அப்படி தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் எல்லா இடங்கள்லையும் உள்ள மலை உச்சியிலையும் தீபம் ஏற்றுறது வந்து உச்சியில் தான் ஏற்றுற வழக்கங்கிற அடிப்படையில் தமிழ்நாட்டில் உள்ள ஒரு நீ ஒரு மலை மட்டும் அதில் எக்ஸம்ஷனாக இருக்குது. தமிழ்நாட்டில் உள்ள மதுரையில் உள்ள திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் மிடில் ஆஃப் the ஹில்லில் அவங்க ஏற்றுறாங்க. இடைப்பட்ட ஒரு இடத்துல உச்சியில் ஏற்றாமல் மிடில் ஏற்றுறாங்க தீபம். இது கிட்டத்தட்ட ஒரு நூறு வருஷமாக மேலேயும் அது தொடர்ந்து தான் வருது. இடைப்பட்டு யாருமே வந்து அதை கேஸ் போடுவாங்க, தள்ளுபடியாகும் அப்படின்னு நின்றுவாங்க. யாரும் ஒரு குறிப்பிட்ட அளவில் எந்த ஒரு முயற்சியும் அதுக்கு மேலே அவங்க எடுக்கலை. தள்ளுபடியானால் அதுக்கு மேலே அப்பீலோ அதுக்கு மேலே சுப்ரீம் கோர்ட்டில் எஸ்எல்பியோ அதெல்லாம் எதுவுமே அவங்க போகலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பரில் அக்டோபரில் எண்டில் மனுதாரர் ராம ரவிக்குமார் கோவில் செயல் அலுவலருக்கு ஒரு மனு கொடுக்குறாரு. அந்த மனுவில் ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் வழங்கப்பட்ட உயர்நீதிமன்றத்தோட தீர்ப்பின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரியில் ஏற்கனவே ஆடு கோழிகள்லாம் மேலே வந்து வெட்டக்கூடாது தர்காவில் அப்படின்னு சொல்லி இது கோவிலுக்கான மலை அப்படின்னு உறுதிப்படுத்தப்பட்ட தீர்ப்பின் அடிப்படையில் மலை உச்சியில் உள்ள இடத்துல தீபம் ஏற்றணும் அப்படின்னு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு அக்டோபரில் மனு கொடுக்குறாரு. அந்த மனுவை வந்து வாங்கிட்டு வித்தின் த்ரீ டேஸில் இஓ.